ஹாய், நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி சுகர் இருக்கவங்களுக்கு ஏன் அதிகமாக தோள்பட்டை வலி வரக்கூடிய சான்ஸ் கூடுதலுங்கிறத பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். சரி, யாருக்கெல்லாம் வருதுங்கிறது எல்லாம் ஓகே, அதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சிங்கிறத மாதிரி கேட்டிருந்தார், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட ஷோல்டர் ரேஞ்ச் எல்லாம் ஃபுல் லெவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரைட்டாக தூக்கணும், சைடில் தூக்கி பார்க்கணும். ஃப்ரண்ட் ஃபுல் லெவல் இருக்குன்னா நம்ம குழப்பம் இல்லை, அதை நம்ம டெய்லி செக் பண்ணிக்கணும், சரிங்களா? ஒருவேளை இன்கேஸ் நம்ம ஃபுல் பண்ணும்போது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, நான் கீழே நம்ம இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து நான் அதனுடைய லிங்க் போடுறேன். தேவைப்படுறவங்க அந்த எக்ஸசைஸை பார்த்து பண்ணி ஷோல்டர் ரேஞ்சை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஓகே.